ஹலோ வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தமிழ் மாதமான ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி விரதம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் வந்து ஏகாதசி விரதம் ரெண்டு ஏகாதசி விரதம் வருது. ஒன்று சுக்குல பக்ஷ ஏகாதசி, அது வந்து நிலா வளரக்கூடிய காலம். கிருஷ்ண பக்ஷ ஏகாதசியில் வந்து இன்னொன்று தேயும், அதாவது நிலா வந்து தேயக்கூடிய காலம். ரெண்டுமே ஸ்ரீமன் நாராயணருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட புண்ணிய விரத நாளாகும். சந்திரனுடைய வளர்ச்சியும் தேய்வும் வந்து பதினஞ்சு நாட்களுக்கு ஒருக்கா நடக்கும். அதில் பதினொன்றாவது நாள் தான் ஏகாதசின்னு சொல்லு சொல்லப்படுது. இந்த நாளில் வந்து விரதம் இருந்து பக்தியுடன் நம்ம விஷ்ணுவை வந்து வழிபட்டோம்னா மிகப்பெரிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏகாதசி என்பதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏகானா ஒன்று, கூட்டல் தசின்னா பத்து, அதாவது பத்து கூட்டல் ஒன்று பதினொன்று. எனவே பதினொன்று என்கிற அந்த நாள் தான். இதில் இந்த நாளில் நம்ம உடல், மனம், ஆன்மா ஆகியவற்றை வந்து சுத்திகரிக்கும் திதி என இதை வந்து சொல்கிறாங்க. ஐப்பசி மாதத்தில் உள்ள சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதம் மொத்தத்திலே தெய்வீக சக்திகள் அதிகரிக்கக்கூடிய காலம் என சாஸ்திரங்கள் குறிக்கிறது. இந்த மாதத்தில் நம்ம கடைபிடிக்கக்கூடிய ஏகாதசி விரதம் பாப விமோசன ஏகாதசின்னு சொல்கிறாங்க. சில ஆண்டுகளில் வந்து ராமா ஏகாதசி என்றும் அழைக்கப்படுது. நாம் இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிச்சோன்னா முன்னர் செய்த பாவங்கள் எல்லாம் நீங்குமா, அதே மாதிரி மன அமைதி கிடைக்குமா, வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் ஏற்படுமா, விஷ்ணு பக்தி வந்து ரொம்ப வலுப்படும்னு சொல்கிறாங்க. விரத விதிமுறைகள். ஏகாதசி விரதம் வந்து உணவு தவிர்க்கும் நாளாக மட்டுமல்லாமல் அது மனம், சொல், செயல் ஆகியவற்றிலும் கட்டுப்பாட்டை வழங்கக்கூடிய நாள் தான் அந்த ஏகாதசி நாள். அதாவது தசமி நாளில் நம்ம இரவு நேரத்தில் வந்து லேசான சைவ உணவு மட்டும் கொஞ்சம் போல் சாப்பிடலாம். மது, பூண்டு, வெங்காயம், கடின உணவுகளை வந்து நம்ம தவிர்க்கணும் அந்த நாட்களில். ஏகாதசி நாள் பார்த்திங்கன்னா காலையில் விரைவில் எழுந்து குளித்து விஷ்ணுவுக்கு வந்து நம்ம நெய் தீபம் ஏற்றி வழிபடணும். ஓம் நமோ நாராயணாய நம அப்படிங்கிற மந்திரத்தை வந்து நம்ம ஜபிக்கலாம். முழு நாளும் உணவு தவிர்க்க முடியாதவர்கள் பழம், பால், தண்ணீர் போன்றவற்றை மட்டும் எடுத்துக்கலாம். பகலில் விஷ்ணு சகஸ்ரநாமம், கீதா பாகவதம் அல்லது விஷ்ணு புராணம் போன்றவற்றை வந்து நம்ம பாராயணம் செய்யலாம். அடுத்தது துவாதசி நாள், அதாவது ஏகாதசி நாளுக்கு அடுத்த நாள், விரதத்தை நம்ம வந்து விடக்கூடிய நாள். முதல்ல வந்து புனித நீர் அருந்தி விஷ்ணுவை நம்ம நல்லா வழிபட்டு பிறகு அன்னதானம் செய்து விரதத்தை நம்ம வந்து முடிக்கணும். நாம் ஏகாதசி விரதம் மேற்கொண்டோன்னா என்னென்ன ஆன்மீக பலன்கள் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, மனம் வந்து தெளிவாகி நல்ல சிந்தனை அதிகரிக்கும். மனப்பிரச்சனைகள், பயம், துக்கம் எல்லாம் நீங்கிரும். குடும்பத்தில் வந்து அமைதியும் செழிப்பும் ஏற்படும். மோக பந்தங்கள் குறைந்து ஆன்மீக சிந்தனை வந்து அதிகரிக்கும். மறுபிறவியிலிருந்து விடுதலை அடைய வழிவகுக்கும். இது எப்படி நம்ம பூஜைகளை வந்து செய்யணும்னா, விஷ்ணுவினுடைய சால கிராமம் அல்லது ஸ்ரீகிருஷ்ணர் படிமம் முன் தீபம் ஏற்றி வழிபடணும்.
நாம் துளசி இலைகளால் வந்து அர்ச்சனை செய்தோம்னா ரொம்ப புண்ணியம் கிடைக்கும். ஓம் நமோ நாராயணாய அல்லது ஓம் விஷ்ணவே நமக என நூற்றி எட்டு முறை நம்ம வந்து ஜெபிக்கலாம். ஐப்பசி மாத ஏகாதசி விரதம் ஆன்மீக வளர்ச்சிக்கான ஒரு அரிய வாய்ப்பாகும். உணவு கட்டுப்பாடு, மன அமைதி, பக்தி ஆகியவற்றின் மூலம் நம்மளை நம்மளை நம்மளால் நம்மை வந்து மீட்கக்கூடிய ஒரு வழி இது. விஷ்ணு பக்தர்களுக்கு வந்து இந்த நாள் வந்து பெரும் புண்ணிய திதியாகும். நன்றி. ஓம் நமோ நாராயணாய.